ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. இது ஒரு 4 கூடையும் ஒரு ஆர்டர் கூடைங்க. இது 2 கூடை வந்து சிவன் கண் நாட்டு, 2 வந்து மல்டி கலர் பிஸ்கெட் நாட்டுங்க. சிவன் கண்ணில் போட்டது வந்து ஆஃப் அண்ட் ஆஃபுங்க. மல்டி கலர் வந்து டீலக்ஸ் ஒயருங்க. இதில் ஒரு திரும்ப இந்த 2 கூடை, இது 2 கூடை ஒரு ஆர்டருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆர்டர் வந்து 4 கூடை வந்து பிஸ்கெட் நாட்டு கேட்டிருக்காங்க. அது அடுத்த வீடியோவில் வரும். இப்போ இதனுடைய அளவுகள்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஆஃப் அண்ட் ஆஃபுங்க. ரொம்ப அழகான கலர் இது, மாம்பழ மஞ்சள் இது. இதில் வந்து இது வந்து மீடியம் சைஸுங்க. நல்லா எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும் நமக்கே, அந்த மாதிரி போட்டிருக்கேன். இது வந்து பிக் சைஸ், பெரிய சைஸுங்க. இதனுடைய அளவுகள் பார்க்கலாம். இது வந்து 6.75 அடி வச்சுக்கோங்க ஸ்கேலில். ஒவ்வொரு ஒயரும் 25 நீளம் வச்சுருக்கிறேன். சைடில் வந்து 12 வருஷம் போட்டிருக்கிறேங்க. சைடில் ஒரு ஒரு லைன் போட்டு நம்ம கட் பண்ணி உள்ளே சொருவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா இது ஒரு நியூ டிசைனாக போட்டிருக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி 10 கூட மறுபடியும் ஒரு ஆர்டர் வந்திருக்குது. கீழே ஒரு டிசைனு, மேலே ஒரு டிசைன் போட்டிருக்கிறேங்க. இதுக்கு ஹேண்டிலுக்கு வந்து மேலே வந்து உயரத்தில் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வரும் பாருங்கள். அந்த ஒயர் அந்த அளவுக்கு நீங்கள் சுருவிக்கோங்க. 6.75 ஸ்கேல் எடுத்திங்கன்னா கரெக்டாக வரும். அப்புறமா லாக்குக்கு வந்து 2 ஒயர் கைப்பிடி போட்டிருக்கிறேன். 2.5 அடி எடுத்துருக்கிறேன் ஒவ்வொரு ஒயரும். இந்த ஃப்ளவர் வந்து போட்டு வச்சுருந்து அதில் நம்ம டெக்கரேட் பண்ணிப்போம். ஹேண்டிலுக்கு வந்து இதுக்கு வந்து நான் 7.5 அடி வச்சுருக்கிறேங்க. 3 ஒயர் ஹேண்டிலு. இந்த அளவுக்கு நம்ம ஹேண்டில் கீழே இவ்வளோ அந்த அளவுக்கு இருந்தால் போதும் இந்த பேக்கு. அதனால் இந்த அளவு வச்சுருக்கிறேன். அடுத்து வந்து பிக் சைஸ் பாருங்கள். நல்ல பெரிய சைஸ் பாருங்கள். பெரிய கூட பாருங்கள். ரொம்ப அழகான கலர் இது, மயில் கலரு. இதுவும் ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயர் தான். இது பேஸ் வந்து 30 வச்சுருக்குறாங்க நீளம். அகலத்தில் 15 வருஷம் போட்டிருக்குறாங்க. சைடில் ஒரு ஒரு வருஷம் நம்ம போட்டு இன்சர்ட் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இது வந்து கீழே ஒரு டிசைனு, மேலே ஒரு டிசைன் போட்டிருக்கிறேன். அந்த சின்ன கூடையில் வந்து 3 விதமாக போட்டிருப்பேன் பாருங்கள். கீழே வந்து ஒரு டிசைன் இருக்கும், அதுக்கு மேலே பாகத்தில் ஒரு டிசைன் இருக்கும், அதுக்கு மேலே வந்து ஒரு டிசைன் இருக்கும். இது வந்து 3 டிசைனாக போட்டிருக்கிறேன்.
இது வந்து 2 தான் போட்டிருக்கிறேங்க. இது வந்து கீழே ஒரு டிசைனும் மேலே வந்து வளர்றது வந்து ஒரு டிசைனாக போட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து அளவுகள் வந்து இதுக்கு 7.75 ஸ்கேல் வச்சுக்கோங்க, சரியாக போயிடும். 7.75 வச்சா சரியாக போயிடுங்க. லென்த்து வந்து பாருங்கள், நீளமும் இவ்வளோ 30 வச்சுருக்கேன், அகலம் 15 வச்சுருக்கிறேன். உயரத்தில் நல்ல ஒரு 28 29 லைன் வருங்க. இது வந்து சன் பிராண்டில் இருக்கிற ஒயருங்க. இதுக்கு வந்து ஹேண்டிலுக்கு வந்து நான் 11 அடி எடுத்திருக்கிறேன். 3 ஒயர் ஹேண்டில் போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு ஒயரும் 11 அடி எடுத்திருக்கிறேன். இந்த பூக்கு போட்டது வந்து 2 ஒயர் ஹேண்டிலுங்க. அது வந்து இது 3 அடி எடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு ஒயரும் 2 ஒயர் எடுத்தது 3 அடிங்க. இதில் ரெண்டு ஹேண்டில் போட்டிருக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பேகு. இது பெரிய சைஸுங்க, இது மீடியம் சைஸு. சரிங்களா? இதில் வந்து பிஸ்கெட் நாட்டு மல்டி கலர் கேட்டாங்க பாருங்கள். இது பாருங்கள், இது வந்து ஒவ்வொரு ஒயரும் 8.5 அடி எடுத்துக்கோங்க. 48 ஒயர் வெட்டிக்கோங்க. சிங்கிள் பூவாக இருந்தாலும் சரி, டபுள் பூவாக இருந்தாலும் சரி, 48 ஒயர் வெட்டிட்டு 4 5 கார்னர் டர்ன் பண்ணிவிட்டு அப்படியே போட வேண்டியது தாங்க. இது ஹேண்டில் போடணும். இப்போ போட்டு ஈவினிங் வந்து பேக் பண்ணிவிடுவேன். இதுக்கு வந்து ஹேண்டில் வந்து 4 ஒயர் ஹேண்டில் போடணும். வீடியோ ஒரு வாரம் ஆகிடுச்சு போடல, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால போடலைங்க. ஆர்டர்ஸ் இருக்குது, அதனால் போடலை. இந்த மாதிரி கூடைங்க உங்களுக்கும் தேவைப்பட்டதுன்னா பாருங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதனுடைய அளவுகள்லாம் கரெக்டாக சொல்லியிருப்பாங்க, நீங்களும் அதே மாதிரி போடுங்க. இது வந்து பாருங்கள், நியூவாக போட்டிருக்கிறது. இது மாதிரி 10 கூடை போட்டு சேல்ஸ் ஆகிடுச்சிங்க. அது அப்பப்போ வாங்கிட்டு போயிடுறாங்க. இதே மாதிரி போட்டது இப்போ அவங்களே பார்த்துட்டு இதை கேட்டாங்க. இது பாருங்கள், பெரிய பிக் சைஸ், நல்ல பெரிய ஹேண்ட்பேக்குங்க. இது மீடியம் சைஸ் ஹேண்ட்பேக். இதை நம்மளே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு கோயிலுக்கெல்லாம் கொண்டு போகிறதுக்கோ வெளியில் போனால் கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம், நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதனுடைய அளவுகள்லாம் கரெக்டாக சொல்லியிருப்பேன், அதே மாதிரி நீங்களும் போடுங்க. Thank you.